வந்துட்டு உள்ள வந்துட்டு என்ன பண்றாங்களோ இல்லையோ, கேம் விளையாடுறாங்களா இல்ல, டாஸ்க் விளையாடுறாங்களா, அந்த ஒரு கேம்ல வந்துட்டு டாஸ்க் விளையாடுறாங்களா இல்ல, அதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசுறாங்களா, ஏதாச்சும் பண்றாங்களா, எதுவுமே பண்ணல. ஆனா இருந்தாலும் ஃபேன்ஸ் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி ஃபேமிலியில வந்தவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க அதையும் தாண்டி பெரிய விஷயம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரொமோஷன். ஓகேங்களா, ப்ரொமோஷன் வந்துட்டு செம்மையா வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ப்ரொமோஷன் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறோம்னா நம்ம சேனல்ல ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேராச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடா இருக்கும். தயவு செஞ்சு அதை பண்ணிருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க கண்டிப்பா பாத்திருந்தா தெரிஞ்சிருக்கும். பேக்கரி பேக்கரி பேக்கரி, முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப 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 ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த ஜாங்கிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு அந்த ஒரு ஒரு ஒயிட் கலர் லட்டு மாதிரி இருக்கும். அது சரியா நேம் சொன்னாங்க, மறந்துட்டேன். அண்ட் அந்த ஒயிட் கலர் ரவா ஏதோ ஒரு பேரு, ஏன்னா அந்த பேர் சரியா தெரியல. அதையும் நிறைய இது வந்துட்டு அதிகமா ப்ரொஜெக்ட் பண்ணது பாத்தீங்கன்னா, வரும்போது முட்டை பப்ஸ் கொண்டு வாங்க, முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ் அனுப்பிச்சு விடுவாங்க. முட்டை பப்ஸ் பேக்கரி இங்க இருக்குது, இந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல இருக்குன்ட்டு மூணு பேக்கரி இருக்கு, அதை ப்ரொமோட் பண்றது. அந்த மாதிரி நிறைய வெளியில வந்துட்டு அவங்க மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்தது வந்து அதிகமா பேக்கரியை ப்ரொமோஷன் பண்றதுக்கு தான் வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்க டாஸ்க்ல பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு பங்கேற்கிற மாதிரி இல்ல, அதுல விளையாடுற மாதிரி ஒண்ணுமே இல்ல. ஆனா அவங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம். எப்படா அப்படின்னா, நம்மளுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் பிஆர் ம் அது சொல்லிட்டேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு எப்படா இது வந்துட்டு ஒண்ணுமே பண்ணல எப்படா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாத்துக்குமே டவுட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உள்ள வந்ததே வந்துட்டு இந்த ஒரு ப்ரொமோஷன் காண்டி தான் வந்திருப்பாங்க. இந்த ப்ரொமோட் பண்றதுக்கு, என் பேக்கரி வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இப்பயும் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, மஞ்சரி ஃபேமிலி வந்துட்டு வந்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா வரும்போது முட்டை பப்ஸ் எடுத்துட்டு வரணும், முட்டை பப்ஸ் எடுத்துட்டு வரணும், முட்டை பப்ஸ் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த முட்டை பப்ஸ்ல என்னதான்டா இருக்குது டேய், தயவு செஞ்சு அந்த அந்த சௌந்தர்யாவை கூப்பிட்டு தனியா முட்டை பப்ஸை கொடுத்து அதுக்கு டேய் எனக்கு புரியல, எப்ப பாரு வந்துட்டு எங்க பேக்கரியில முட்டை பப்ஸ் எடுத்துவாங்க, எங்க பேக்கரியில முட்டை பப்ஸ் எடுத்துவாங்க, இது சொல்லி சொல்லியே அவங்க பேக்கரி வந்து நிறைய ப்ரொமோட் ஆகி உள்ள எல்லாம் போயிட்டு வீடு இதாண்டா சௌந்தர்யா வந்துட்டு சௌந்தர்யா பேக்கரி, இதாண்டா சௌந்தர்யா பேக்கரி அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அங்க போய் கிளிப் எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. கிட்டத்தட்ட அங்க கும்பல் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்ப கூட அவங்க வந்துட்டு கொஞ்ச நாளா வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரமா வந்துட்டு அந்த ஒரு பேக்கரியை பத்தி பேசாம இருந்தாங்க. இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க, பேக்கரியில இருந்து முட்டை பப்ஸ் எடுத்துருவாங்க, முட்டை பப்ஸ் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கு Pavithra வந்துட்டு பதிமூணு முட்டை பப்ஸ் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. பதிமூணு பேர் இருக்காங்கல்ல, பதிமூணு முட்டை பப்ஸ் எடுத்துருவாங்க, பதினோரு பதினோரு பேர் முட்டை பப்ஸ் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. சொல்லும் போது ஏன் முட்டை பப்ஸ் என்ன எங்க பேக்கரி வந்து நஷ்டமா ஒண்ணுமா, என்ன ஃப்ரீயா கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, முட்டை பப்ஸ் எல்லாத்துக்குமே கொண்டு வாங்க, எல்லாத்துக்குமே கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப எனக்கு மட்டும் கொண்டு வாங்க, இவங்களுக்கு எல்லாம் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ ஒரு லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவங்க கேம் விளையாட வந்தாங்களா இல்ல ப்ரொமோட் பண்ண வந்தாங்களா பேக்கரிய?